பிரபல நடிகர் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புதிய படத்தை இயக்குனர் அட்லி இயக்குகிறார் என்பதும், இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்ட பொருள் செலவில் தயாரித்து வருகிறது. இந்த நிலையில் மும்பை விமான நிலையத்துக்கு சென்ற அல்லு அர்ஜுன் முகத்தில் மாஸ்க் அணிந்திருந்தார். அப்போது அவர் விமான நிலையத்துக்குள் செல்லும் போது அங்கிருந்த பாதுகாப்பு காவலர் ஐடி வெரிபிகேஷனுக்காக அல்லு அர்ஜுனிடம் மாஸ்கை கழற்ற சொன்னார். ஆனால் அதற்கு முதலில் மறுத்த அல்லு அர்ஜுன் பின்னர் முகக்கவசத்தை கழற்றினார். முகக்கவசத்தை கழற்ற அவர் மறுப்பு தெரிவித்ததை பலரும் விமர்சித்து வருகின்றனர். அதாவது நடிகர் என்றால் சிறப்பு சலுகை இருக்கிறதா, எல்லோரும் குடிமக்கள் தானே, முகத்தை காட்டிச் செல்வதில் என்ன பிரச்சனை என்று ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் காவலர் செய்த செயல் முற்றிலும் நியாயமானது என்றும் இப்படியான செயலை நடிகர் அல்லு அர்ஜுன் தவிர்த்திருக்கலாம் என்றும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.